அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Udumalai Sabarinathan. ஒரு ஊரில் ஒரு விவசாயி அற்புதமான கோதுமை மகசூல் செஞ்சிட்ருக்கிறாரு. அந்த விவசாயியை பேட்டி எடுக்கிறதுக்காக தொலைக்காட்சியிலிருந்து போகிறாங்க. போய் அந்த விவசாயிகிட்ட, நீங்கள் இவ்வளோ அற்புதமாக கோதுமை மகசூல் செய்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொன்ன ஒரே பதில், நான் பயிரிடக்கூடிய இந்த கோதுமையை தான் என்னை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் நான் வந்து இலவசமாக கொடுக்குறேன் அப்படிங்கிறார். இதை கேட்டு ஆச்சரியமடைந்த அந்த தொலைக்காட்சி நண்பர், ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, பொதுவாக தன்னுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய நிலத்திலிருந்து தான் என்னுடைய நிலத்துக்கு மகரந்த சேர்க்கையானது நடைபெறும். என்னோட அருகாமையில் மோசமான பயிர் இருந்தால் அந்த பயிர் மூலியமா என்னுடைய நிலம் வந்து கெட்டு போயிடும். ஸோ அதனால தான் நான் என்ன கோதுமையை நடவிடுறேனோ அந்த கோதுமையை தான் என்னை சுற்றி இருக்கக்கூடிய தோட்டத்து ஆட்களுக்கு வந்து நான் இலவசமாக தர்றேன். இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம மட்டும் நல்லா இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறவே முடியாது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அதற்கான முயற்சிகளில் நம்ம ஈடுபட்டோம்னா கட்டாயம் நம்மளும் ஒரு அருமையான இடத்துல இருப்போம், உயர்வான இடத்திற்கு செல்வோம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.